ஃபர்ஸ்ட்ல இருந்தே இவங்க தான் செஞ்சாங்க. அவங்க வரவே இல்லை, இது வரைக்குமும் வரவே இல்லை. மட்டும் தான் வந்தாங்க. எங்களுக்கு வேற யாரும் தெரியவும் தெரியாது, நாங்க பார்க்கவும் இல்லை யாரையுமே.
அவர் நைட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்தா பிரிஞ்சி சாதம், லெமன் சாதம், பால், கொதுகு திரி, மெழுகுத்தி எல்லாம், மருந்து மாத்திரை, ஜுரத்துக்கு மாத்திரை எல்லாமே கொடுத்துட்டு, தண்ணி பாட்டில் எல்லாமே கொடுத்துட்டு போகுது.
அவங்க தான் முந்தா நாள் வரைக்கும் குப்பை அள்ளுறதுக்கெல்லாம் கூட வயசு பசங்க எல்லாம் முஸ்லீம் பசங்க தான் பேப்பர் கட்டிக்கின்னு கையில அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
அவங்கெல்லாம் வந்து பெரிய நல்ல பணக்கார வீட்டு பசங்க.
பார்த்தாலுமே தெரியுது, நல்லா அழகா இருக்காங்க பசங்க எல்லாம். அவ்வளவு அழகா இருக்கிற பசங்க பணக்கார வீட்டு பசங்க தான்.
அள்ளி பணக்கார வீட்டு
அவங்க கை இதெல்லாம் போட்டுன்னு எல்லாமே குப்பையில எல்லாம் அவங்க கை வச்சு போடணும்னு அவசியமே கிடையாது.
மழை வரைக்கும் எல்லாத்தையுமே அள்ளி போடுறாங்க.
அவங்க குப்பையில இருந்து அவங்க தான் அள்ளி போடுறாங்களே.
நீங்க என்ன?
நைட்டு தண்ணியில் நீந்திட்டே வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருந்தேன். அவ்வளோ எவ்வளோ தண்ணி, கழுத்து வரை தண்ணி இருந்திருந்தேன்.
நாங்கெல்லாம் உள்ள இருந்தா கூட எங்களை கேட்டு கேட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.